Nee naan kadhal serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். அபி வந்து மனசு சரியில்லைன்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு ராகவ் கிட்ட போக போக அங்க முரளி வந்துடுறாங்க. முரளி வந்து அபி இங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, ஏன் இங்க உட்காந்துட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு முரளி கிருஷ்ணா வந்ததும் ராகவ் தூரத்துல இருந்து பார்த்துட்டு ரொம்ப ரொம்பவே கோபப்பட்டுட்டு இருக்காங்க. எவ்வளவு தைரியம் இருந்தா இவ இங்க வந்திருப்பான்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே கோபத்துல வந்து இருக்காங்க. முரளி வந்து இங்க பாருங்க அபி, இங்க ஏன் உட்காந்துட்டு இருக்கீங்க, குடும்பத்துல பிரச்சனைனா அது அங்கேயே வந்து சால்வ் பண்ணணும், இப்படி தனியா வந்து உட்காந்துட்டு இருக்கீங்களேன்னு சொல்றாங்க. உடனே அபி வந்து இங்க பா, எனக்கு என்ன பண்ணணும், எங்க நிக்கணும், என்ன பண்ணணும்ன்றதெல்லாம் எனக்கு தெரியும், உன் வேலை என்னவோ உன் வேலையை பார்த்துட்டு போ, இப்ப இல்லைன்னா என்கிட்ட என்ன பண்ணுவன்றதே தெரியாது, இல்ல அபி வாங்கன்னு சொல்லிட்டு அபியோட கையை பிடிச்சதும் அபி பயங்கர கோபப்பட்டு முரளி கண்ணத்திலே பலான்னு ஒண்ணு விடுறாங்க. என் கையை பிடிக்கிறதுக்கு உனக்கு எவ்வளவு தைரியம் தான் நீ என் கையை பிடிப்ப, ஒழுங்கு மரியாதை விடுடான்னு சொல்லிட்டு அபி கோபப்பட இது எல்லாமே தூரத்துல ராகவ் பார்த்துட்டு இருக்காங்க. அபி நீ என்ன அடிச்சிட்டியா, நான் உன் மேல எந்த அளவுக்கு பாசமா இருக்கேன், ஆனா அதை புரிஞ்சுக்காம நீ என்ன அடிச்சிட்டு இல்லைன்னு நல்லா சொல்லி ரொம்ப ரொம்பவே வருத்தப்பட்டும் ஃபீல் பண்ணிட்டும் பேசிட்டு இருக்காங்க. இதை வந்து தூரத்துல இருந்து முரளி கிருஷ்ணா பண்ற எல்லாமே பார்த்துட்டு ராகவ் பயங்கர கோபத்துல இருக்காங்க. அபி பண்றது எல்லாம் பார்க்கும்போது அபிக்கு இதுல கொஞ்சம் கூட விருப்பம் கிடையாது, அப்படின்னா இது எல்லாத்துக்கும் காரணம் முரளி தானன்னு சொல்லிட்டு ராகவ் சந்தேகப்படுறாங்க. அதோட அந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.